This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சிற்குள் நுழைந்தது super flu. H three N two வைரஸின் புதிய மாற்றத்தால் மக்கள் பீதி. தடுப்பூசி போட அவசர எச்சரிக்கை. பிரான்சில் விவசாயிகளின் போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் கேர்ள்ஸ் பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் தற்கொலை. பிரான்ஸ் உள்துறை அமைச்சகத்தின் இணைய தரவுகளை முடக்கி முக்கிய ஆவணங்களை திருடிய குற்றச்சாட்டில் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் கைது. நாடு கடத்தப்பட வேண்டியவருக்கு திருமணத்தை நடத்த மறுத்த மேயர். பதவி விலகல் கடிதத்தை நிராகரித்தது அரசு. நாடு கடத்தப்பட வேண்டியவர் விவகாரத்தில் செஸ்ஸி நகர் நிர்வாகம் அதிரடி உத்தரவு. குளிர்கால தொற்றுகள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் அழற்சி எதிர்ப்பு மருந்துகளை தவிர்த்து பராசிட்டமோலை மட்டுமே பயன்படுத்துமாறு பிரான்ஸ் தேசிய மருந்து பாதுகாப்பு நிறுவனம் அறிவுறுத்தல். தொழிற்சங்கங்களின் அழுத்தம் காரணமாக அடுத்த ஆண்டு முதல் அடிப்படை ஓய்வூதியம் மற்றும் குறைந்தபட்ச சமூக உதவிகள் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது சதவீதம் உயர்வு. பிரான்சில் நாளை முதல் பாடசாலைகளுக்கு கிறிஸ்துமஸ் விடுமுறை விடப்படுவதால் நாடு முழுவதும் போக்குவரத்து நெரிசல் உச்சக்கட்டத்தை அடையும் என எதிர்பார்ப்பு. சக மருத்துவர்களை இழிவுபடுத்துவதற்காக நோயாளிகளுக்கு விஷம் கொடுத்து கொலை செய்ய முயன்ற பிரெஞ்சு மருத்துவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கிய நீதிமன்றம். சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த பத்தொன்பது நாடுகள் ஒன்றிணைந்து ஐரோப்பிய ஆணையத்திற்கு அழுத்தம். தொடர்வன விரிவான செய்திகள். உலக நாடுகள் பலவற்றை அச்சுறுத்தி வரும் சூப்பர் ஃப்ளூ எனப்படும் மிக தீவிரமான காய்ச்சல் தற்போது பிரான்சிற்குள்ளும் ஊடுருவியுள்ளது. ஏற்கனவே கொரோனா, மூச்சுக்குழாய் அழற்சி மற்றும் சாதாரண ஃப்ளூ ஆகிய மூன்று தொற்றுகளால் பிரான்சில் உள்ள மருத்துவமனைகள் நிரம்பி வழிகின்றன. இந்நிலையில் இந்த நான்காவது புதிய அச்சுறுத்தல் சுகாதாரத்துறையினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பொதுவாக இன்ஃபுளுன்சா வைரஸில் ஏ, பி, சி, டி என நான்கு வகைகள் உள்ளன. இதில் ஏ மற்றும் பி வகைகளே குளிர்காலத்தில் காய்ச்சலை ஏற்படுத்துகின்றன. தற்போது பரவி வரும் தொற்றுக்கு இன்ஃபுளுன்சா ஏ பிரிவைச் சேர்ந்த ஹெச் த்ரீ என் டூ என்ற வைரஸ் காரணமாக உள்ளது. இந்த ஹெச் த்ரீ என் டூ வைரஸின் மரபணுவில் ஏற்பட்ட சாப்டேட் கே என்ற புதிய மாற்றமே இந்த காய்ச்சலை சூப்பர் ஃப்ளூவாக உருவெடுக்க வைத்துள்ளது. கடந்த குளிர்காலத்தில் மட்டும் தடுப்பூசி செலுத்தாத பதினேழாயிரம் பேர் காய்ச்சலுக்கு பலியாகியுள்ளனர். எனவே இந்த ஆபத்தான மரபணு மாற்றத்தை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் உடனடியாக தடுப்பூசிகளை பெற்றுக் கொள்ளுமாறு பிரான்ஸ் சுகாதார காப்பீட்டு அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரான்சில் விவசாயிகளின் போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் கர்ஸ் பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. திங்கட்கிழமை இரவு இடம்பெற்ற இத்துயர சம்பவத்தை தொடர்ந்து மாவட்ட காவல் நிலையம் முன்பாக திரண்ட சக விவசாயிகள் தங்கள் உழவு இயந்திரங்களால் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல் நிலைய முற்றத்தில் விவசாய கழிவுகளை கொட்டி தங்கள் ஆவேசத்தை வெளிப்படுத்திய அவர்கள் சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பின்னரே அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
இதுகுறித்து கருத்து தெரிவித்த சமு சோசியல் அக்ரிகோல் அமைப்பின் தலைவர் மிஷல் பினி, பிரான்சில் நாள் ஒன்றுக்கு சராசரியாக இரண்டு புள்ளி எட்டு விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வதாக வெளியிட்ட புள்ளி விவரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே கால்நடை நோய் மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் காரணமாக போராடி வரும் விவசாயிகளுக்கு இந்த உயிரிழப்பு மேலும் ஆத்திரத்தை அதிகரிக்கச் செய்துள்ளது. பிரான்ஸ் உள்துறை அமைச்சகத்தின் இணைய தரவுகளை முடக்கி முக்கிய ஆவணங்களை திருடிய குற்றச்சாட்டில் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். லிமோஷ் நகரைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த இந்த இளைஞரை தேசிய தேடல் மற்றும் தலையீட்டு படையணி அதிகாரிகள் நேற்று புதன்கிழமை சுற்றி வளைத்து கைது செய்தனர். குறித்த நபர் ஏற்கனவே நீதித்துறைக்கு அறிமுகமானவர் என்பதும் சைபர் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கண்காணிக்கப்பட்டு வந்தவர் என்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அமைச்சகத்தின் மின்னஞ்சல் தரவுகள் மற்றும் முக்கிய கோப்புகளை திருடிய குற்றத்திற்காக இவருக்கு பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செஸ்ஸி நகர மேயர் மற்றும் அவரது துணை மேயர்கள் சமர்ப்பித்த பதவி விலகல் கடிதங்களை சென் ஏ மார்ன் மாகாண நிர்வாகம் நிராகரித்துள்ளது. நாடு கடத்தப்பட வேண்டிய உத்தரவு பெற்றிருந்த ஒருவருக்கும் ஐரோப்பிய பிரஜை ஒருவருக்கும் இடையிலான திருமணத்தை நடத்தி வைக்க மறுத்தே மேயர் குழுவினர் பதவி விலக முயன்றனர். எனினும் குறித்த தம்பதியினரிடையே இருப்பது உண்மையான காதல் என்றும் அதில் மோசடி நோக்கம் இல்லை என்றும் நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பளித்துள்ளது. சட்டப்படி இந்த திருமணத்தை நடத்த வேண்டிய கட்டாயம் நகராட்சிக்கு ஏற்பட்டுள்ளது. இதனை ஏற்க மறுத்து மேயர் பதவி விலக முயன்ற போதிலும் இரண்டு நிர்வாக சீர்குலைவை தவிர்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தல் வரை நிர்வாகத்தை தொடரவும் வலியுறுத்தி அவர்களது இராஜினாமாவை பிரீபெக்சூர் நிராகரித்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்த உள்துறை அமைச்சர் லோரன் நுன்யஸ், நீதிமன்ற தீர்ப்பு அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தாலும் சட்டத்தை மதித்து நடக்க வேண்டியது அவசியம் என தெரிவித்துள்ளார். குளிர்கால தொற்றுகள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் ஐபுப்ரோஃபென் போன்ற அழற்சி எதிர்ப்பு மருந்துகளை தவிர்த்து பிராசிட்டமோலை மட்டுமே பயன்படுத்துமாறு பிரான்ஸ் தேசிய மருந்து பாதுகாப்பு நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. ஐபுப்ரோஃபென் மற்றும் கேட்டோப்ரோஃபென் போன்ற மருந்துகள் நுமோகாக்கஸ் போன்ற பாக்டீரியா தொற்றுகளின் அறிகுறிகளை மறைத்து சிகிச்சையை தாமதப்படுத்தக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் எத்தவறான மருந்து பயன்பாட்டினால் ஏற்பட்ட தீவிர தொற்றுகளால் குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் உட்பட பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். எனவே காய்ச்சல், தொண்டை வலி அல்லது காது வலி ஏற்பட்டால் மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் அழற்சி எதிர்ப்பு மருந்துகளை உட்கொள்ள வேண்டாம் எனவும் பிராசிட்டமோலுக்கு முன்னுரிமை அளிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் அடிப்படை ஓய்வூதியம் மற்றும் குறைந்தபட்ச சமூக உதவிகள் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது சதவீதம் உயர்த்தப்பட உள்ளன.
செலவினங்களை குறைப்பதற்காக ஓய்வூதிய உயர்வை கட்டுப்படுத்த அரசாங்கம் ஆரம்பத்தில் திட்டமிட்டிருந்த போதும் தொழிற்சங்கங்களின் அழுத்தம் காரணமாக அந்த முடிவு கைவிடப்பட்டுள்ளது. பணவீக்கத்தை கருத்தில் கொண்டு அறிவிக்கப்பட்டுள்ள இந்த உயர்வு அடிப்படை ஓய்வூதியத்திற்கு மட்டுமே பொருந்தும். உதாரணமாக ஆயிரத்தி இருநூறு யூரோ அடிப்படை ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மாதத்திற்கு சுமார் பத்து தசம் எண்பது யூரோ கூடுதல் தொகையாக கிடைக்கும். இந்த திட்டம் ஜனவரி ஒன்று முதல் அமுலுக்கு வந்தாலும் பயனாளிகள் பிப்ரவரி மாத கொடுப்பனவிலேயே இந்த தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் நாளை வெள்ளிக்கிழமை முதல் பாடசாலைகளுக்கு கிறிஸ்துமஸ் விடுமுறை விடப்படுவதால் நாடு முழுவதும் போக்குவரத்து நெரிசல் உச்சக்கட்டத்தை அடையவுள்ளது. சாலை போக்குவரத்தை கண்காணிக்கும் பைசன் ஃபூட்டே அமைப்பின் கணிப்புப்படி நாளை வெள்ளிக்கிழமை பிரான்ஸ் முழுவதும் பயணம் செய்வது கடினமானதாக இருக்கும் எனவும், குறிப்பாக ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் மிகவும் கடினமானதாக இருக்கும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய திகதிகளிலும் சாலைகளில் கடும் நெரிசல் காணப்படும். ஏற்கனவே விவசாயிகளின் போராட்டம் காரணமாக தெற்கு மற்றும் தென்மேற்கு பகுதிகளின் பல முக்கிய நெடுஞ்சாலைகள் முடக்கப்பட்டுள்ளன. இதனால் வாகனங்கள் சிறிய வீதிகளுக்கு திருப்பி விடப்படுவதால் பயண நேரம் பல மடங்கு அதிகரிக்கக்கூடும். ரயில் சேவைகளை பொறுத்தவரை முக்கிய வழித்தடங்களில் டிஜிவி ரயில்கள் அனைத்தும் முன்பதிவு செய்யப்பட்டு நிரம்பி வழிகின்றன. கிறிஸ்துமஸ் காலத்தில் ரயில்வே வேலை நிறுத்தங்கள் எதுவும் தற்போது வரை அறிவிக்கப்படவில்லை. மேலும் விமான நிலையங்களுக்கு செல்வோர் விவசாயிகளின் சாலை மறியலை கருத்தில் கொண்டு முன்கூட்டியே புறப்படுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். சக மருத்துவர்களை இழிவுபடுத்துவதற்காக முப்பது நோயாளிகளுக்கு விஷம் கொடுத்து கொலை செய்ய முயன்ற பிரெஞ்சு மருத்துவருக்கு நீதிமன்றம் வியாழக்கிழமை ஆயுள் தண்டனை விதித்துள்ளது. பெசன்சோன் நகரில் மயக்க மருந்து நிபுணராக பணியாற்றிய ஐம்பத்தி மூன்று வயதான ஃப்ரெடரிக் பேச்சியர் இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரையிலான காலத்தில் இந்த கொடூர செயல்களை புரிந்துள்ளார். தனது சக ஊழியர்கள் மீது பழி சுமத்துவதற்காகவும் அவர்களின் நற்பெயரை கெடுப்பதற்காகவும் நோயாளிகளின் ரிப்ஸ் பைகளை பொட்டாசியம் மற்றும் மயக்க மருந்துகளை கலந்துள்ளார். இதனால் மாரடைப்பு ஏற்பட்ட நோயாளிகளில் பன்னிரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இவர்களில் நான்கு வயது சிறுவன் ஒருவனும் அடங்கும். இந்நிலையில் தான் எந்த தவறும் செய்யவில்லை என மருத்துவர் வாதிட்ட போதிலும் அவரது கொடூர செயல்கள் உறுதி செய்யப்பட்டதால் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை தீர்ப்பை வழங்கியுள்ளது. சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த பத்தொன்பது நாடுகள் ஒன்றிணைந்து ஐரோப்பிய ஆணையத்திற்கு அழுத்தம் கொடுத்துள்ளன. தகுதியற்ற புகலிட கோரிக்கையாளர்களை தங்க வைப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வெளியே திரும்பும் மையங்களை அமைக்க வேண்டும் எனவும் அதற்கு ஐரோப்பிய ஒன்றியமே நிதியளிக்க வேண்டும் எனவும் இந்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தற்போதைய தலைமை பொறுப்பை வகிக்கும் டென்மார்க் முன்னின்று நடத்தும் இந்த முயற்சியில் ஜெர்மனி, இத்தாலி, நெதர்லாந்து உள்ளிட்ட பத்தொன்பது நாடுகள் கையொப்பமிட்டுள்ளன. புகலிட கோரிக்கைகளை ஐரோப்பாவிற்கு வெளியே பரிசீலிப்பது போன்ற புதிய மற்றும் புதுமையான தீர்வுகள் அவசியம் என டேனிஷ் குடிவரவு அமைச்சர் ராஸ்மஸ் ஸ்டோக்லண்ட் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த திட்டம் மனித உரிமைகளை மீறுவதாகவும் புலம்பெயர்ந்தோரை ஆபத்தில் தள்ளும் எனவும் மனித உரிமை ஆர்வலர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.